சிவாய நம. திருச்சிலம் சிவ அன்பின் இந்த காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் நமச்சிவாய. திருநீலகண்டம். இக்கரைக்கு எல்லாம் அக்கறை பச்சை அப்படின்வாங்க. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் பண்ணக்கூடிய பெரிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே இருந்துக்கிட்டு தூரமாக இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம சந்தோஷத்தை கெடுத்துக்கிறோங்க. அவன் மேலே பொறாமப்பட்டு நம்ம சந்தோஷத்தை நம்ம இழந்துடுறோம், கெடுத்துக்கிறோங்க. அந்த சைடு போய் பார்த்தாதாங்க அவங்களும் எவ்வளோ சிரமத்தை மனசில் வச்சுக்கிட்டு சிரிக்கிறாங்கன்றது உணர முடியுங்க. அதுதான் அந்த காலத்தில் ஒரு சின்ன பழமொழி சொல்லியிருக்காங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ட்டு. அந்த திசையில் போய் அந்த பக்கம் போய் பார்த்தா தான் அங்கே என்ன இருக்குன்னு தெரியுங்க. இதே மாதிரி தான் நிறைய விஷயங்களை தூரத்தை வச்சு பார்த்தே நம்ம மயங்கி இந்த மாதிரி நல்லா இருக்கலாம்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப தவறான விஷயங்க. நம்ம இருக்கிறது நமக்கு கிடைச்சது தான் சிறப்பு, ஆனந்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயணிக்கும்போது நிறைய குறைகளும் நிச்சயமாக ஒரு நாள் சரி செய்யப்படுங்க. தூரமாக இருக்கிறது அழகாக இருக்குன்னு கிட்ட போய் அது பேர் அதிர்ச்சி தரக்கூடிய ஆபத்தான விஷயமா இருந்து அங்கே போய் கவலைப்படுறத நம்ம இருந்த இடத்துல இருந்து இறைவனை மனசில் நினச்சி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அப்படியே மனசில் மென்று மெதுவாக முகத்தில் அந்த சிரிப்போடு நம்ம செயல்படும்போது துன்பம் கூட யோசிக்குங்க நம்மளை துன்புறுத்துறதுக்கு. எப்பவுமே மகன் அதாவது எப்பவுமே வந்து மலர்ந்த முகத்தோடு இருக்கிறது பல பிரச்சனைகள் விடையை தரும், பல பேருக்கு விடையை தருங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். என்ன அழகானால் எல்லாம் அழகான. நமச்சிவாய. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய்.